maharaja, அதாவது vijay sethupathy அவர்கள் வந்து இந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டில் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதை நம்ம நிச்சயமாக மென்ஷன் பண்ணி ஆகணும். அதாவது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய ஒரு படத்தோட பேனரை ஏற்றும் போது அங்கே இருக்க சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இனிமே vijay sethupathy படம்லாம் எங்கடா ஓட போகுது, பேனருக்கெல்லாம் கட்டினா மட்டும் vijay sethupathy படம் ஓடிடுமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது என்னுடைய காதுக்கே வந்துச்சு. நான் அதுக்காக தான் இந்த maharaja படத்தை சக்ஸஸ் பண்ணனா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இதற்கு மிக முக்கிய காரணம் படத்தோட இயக்குனர் nithilan சாமிநாதனும் தயாரிப்பாளர் சுதன் சுந்தரம் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார். இப்போ அப்படி இகழ்ந்தவங்களுக்கு பதிலடியாக மகாராஜாவோட படத்தோட வசூல் நாளுக்கு நாள் தாறுமாறாக எகிரிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாஸ் ஹீரோக்களோட வசூல் விவரங்கள் தமிழ்நாடை தாண்டி இந்தியாவை தாண்டி வெளிநாடுகளையும் அவங்களுக்கான மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கும் அப்படிங்கிறத நாம் வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இப்படி வெளிநாடுகள்லையும் இந்த maharaja படம் மிகப்பெரிய வசூலை குவிச்சிருக்குது அப்படிங்கிறது தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸு. அதாவது இந்த வளைகுடா நாடுகள் அப்படின்னு சொல்லப்படுற கல்ஃபு, இதில் பார்த்தீங்கன்னா Dubai, Saudi Arabia, Qatar, Bahrain இந்த மாதிரியான நாடுகள் உள்ளிட்ட அந்த ஏரியா தான் வந்து கல்ஃப்னு சொல்லுவாங்க. இந்த கல்ஃபில் மட்டும் maharaja படம் $1 மில்லியன் வந்து மிகப்பெரிய அளவில் வசூல் பண்ணியிருக்குது. இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. இதுக்கு முன்னாடி பண்ணதை 4 ஹீரோக்கள் தான், அதுவும் 4 மாஸ் ஹீரோக்கள். ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், தல அஜித், தளபதி vijay. இந்த 4 ஹீரோக்கள் மட்டும்தான் இந்த கல்ஃபில் $1 மில்லியன் வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ மக்கள் செல்வன் vijay sethupathy 5வது ஹீரோவா இந்த லிஸ்ட்டில் வந்துட்டார் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதாவது vijay sethupathy தாண்டியும் விக்ரம், சூர்யா, சிம்பு, தனுஷ், ஏன் சிவகார்த்திகேயன் முதற்கொண்டு ஒரு முக்கியமான ஹீரோக்கள் இருக்காங்க. இவங்க படங்கள்லாம் 100 கோடி வசூலை வந்து தாண்டி இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் அவங்களால முடியாத ஒரு விஷயத்த vijay sethupathy பண்ணியிருக்காரு இந்த maharaja அப்படிங்கிற ஒரு மகத்தான மாபெரும் வெற்றி படத்தின் மூலமாக. ஸோ கல்ஃபில் கலக்கிய vijay sethupathy ஒரு காலத்தில் அங்கே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ அதே இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வசூலை கொடுக்கக்கூடிய ஒரு படத்தை கொடுத்து மாபெரும் வெற்றியாளராக வராரு அப்படிங்கிறத நிச்சயமாக அவருடைய நண்பர்கள் அங்கே வேலை செஞ்ச எல்லாருமே வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிக்குவாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த மகாராஜாவோட வசூல் சாதனையை சிலாகிக்கிறீங்க, பாராட்டுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.